இயற்கை அழகானது, விசித்திரமானது, அற்புதங்களை தன்னிடத்தில் கொண்டது. இந்த வானத்தை பாருங்கள். காலையிலே ஒரு மாதிரியாக இருக்கும். இதுவே சூரியன் வந்துவிட்டால் அங்கே வெளிச்சமாக இருக்கும். மதியம் பார்த்தால் நீலக்கலராக வானம் தோன்றும். மாலை நேரம் வந்தால் சிகப்பாக மாறிவிடும். இரவில் எதுவும் தெரியாது, ஆனால் தெரியும், கண்ணுக்கு தெரியும். மேகங்கள் தெரியும், மின்னல் வந்தால் தெரியும், மழை வந்தால் தெரியும், இடி எடுத்தால் சத்தம் கேட்கும், நட்சத்திரங்கள் கண்ணில் தோன்றும். என்ன என்ன அற்புதங்கள்! கடலுக்கு சென்றால் அங்கே ஆர்ப்பரிக்கும் அலைகள் ஒன்று ஒன்றன் பின் ஒன்றாக சென்று வரும். அங்கே பாய்மர கப்பல் போகும். தொலைதூரத்தில் கப்பல் நிற்பது தெரியும். மீனவர்கள் போவார்கள். அங்கே மீன்களை பார்க்க முடியாது. ஆனால் அந்த கடற்கரையில் நண்டுகள் அந்த இதிலிருந்து வெளியே ஓடும். ஆளை பிடிக்க வேண்டும் என்றால் அது பிடிக்க முடியாது, உள்ளே போய்விடும். நத்தைகள் கடக்கும். இப்படித்தான் ஆங்காங்கே சிறிய சிறிய சங்குகளை பார்க்க முடியும். என்ன அழகு, அற்புதம், அற்புதம்! இயற்கையின் அற்புதம். இதைத்தான் சொல்ல வேண்டும், வேறு எதையும் சொல்வதற்கு இல்லை. மலையை போய் பாருங்கள். ஒரு மலையின் மீது நடந்து சென்று பாருங்கள். எத்தனை விதமான செடிகள், கொடிகள், மரங்கள், அங்கே எத்தனை விதமான பறவைகள் அங்கே இருக்கிறது. அதையெல்லாம் பாருங்கள். அந்த மலையில் ஏறக்கூடிய பயணமே ஒரு அற்புதமாக இருக்கும், ஒரு விந்தையாக இருக்கும், விசித்திரமாக இருக்கும். ஒரு காட்டுக்கு சென்று கிடைத்தால் அங்கே போய் பாருங்கள். விதவிதமான மரங்கள், விதவிதமான விலங்குகள். அங்கு பாதையே இருக்காது. யாரோ அமைத்த அந்த தளம்தான், அடித்தளம்தான் அங்கே இருக்கும். பாதச்சுவடுகள் இருக்கும். அப்படித்தான் நாம் பார்க்க முடியும். இயற்கை அழகு, இயற்கையின் அழகே அழகு. இதை ரசிப்பதை விட்டுவிட்டு இந்த கடலை பார்க்காமல், மலையை பார்க்காமல், வெறும் கட்டிடங்களை பார்த்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்?
சில கட்டிடங்கள் அது கோவிலாக இருந்தால் அங்கே சிற்பங்கள் இருக்கும், சிற்ப வேலைப்பாடுகள் இருக்கும், அங்கே கலை நயம் இருக்கும். சிற்பங்களை செதுக்கிய அந்த அற்புதமான மனிதர்களை பார்க்கலாம். நேரே இருந்தால் பார்க்கலாம், இல்லை என்றால் அதுவும் இல்லை. அந்த கலை வண்ணத்தை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இதற்கெல்லாம் நமக்கு கண்கள் இருக்கிறது, கேட்க காது இருக்கிறது, பேச வாய் இருக்கிறது, பசி இருக்கிறது, ருசி இருக்கிறது, கால்கள் இருக்கிறது, கைகள் இருக்கிறது. இவை எல்லாமே நமக்கு அற்புதமாகவே இந்த உடல் இருக்கிறது. தாய் தந்தையர்கள் கொடுத்தவர் வரம்தானே இது. தாயும் தந்தையும் இல்லை என்றால் நாம் எங்கிருந்து வந்தோம், எப்படி வந்தோம், எதற்காக வந்தோம், எந்த மொழியை பேசினோம், இதெல்லாம் தெரிந்து கொள்ளாமல் இந்த அற்புதங்களையும் அழகையும் ரசிக்க முடியாமல் குருடர்களாய், ஊமைகளாய், செவிடர்களாய் ஏன் வாழ்க்கையில் இருக்க வேண்டும்? அது தேவையா தேவையா என்று கேட்கிறேன்.